ஃபைனலி கிராண்டாக கல்யாணம் முடிஞ்சாச்சு. எங்கள் அம்மா அப்பாவுக்கு பயங்கர சந்தோஷம். அவங்களால நினச்சி பார்க்க முடியாத பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. எனக்கும் பெருமையாக தான் இருக்குது. பட் ஓகே, ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஹோட்டல்லேருந்து எங்கள் அம்மா வந்து பத்து மணிக்கு அவங்களுக்கு கேப் புக் பண்ணியிருக்கேன். அவங்க நேராக ஏர்போர்ட் போயிடுவாங்க. என் ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் வந்து ஜெய்ப்பூரில் அங்கே இருக்கானுங்க சிட்டிக்குள்ளே. அவனுங்க ரெண்டு பேரும் அப்படியே கோஆர்டினேட் பண்ணி அப்படியே அம்மாவை மதுரைக்கு கூப்பிட்டு போயிடுவாங்க. எங்கள் அம்மா கல்யாணத்தில் ஓவர் எக்ஸைட் ஆகி நிறையா வீடியோ கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உட்காருங்க உட்காருங்கங்கிறேன், அவங்க பாட்டுக்கு வீடியோ பண்ண. சரி, எல்லாம் ஒரு பெருமைக்கு தான். அப்படியே அவங்கள கூப்பிட்டு ஆ இந்த பிரேக்ஃபாஸ்ட் வரையும் போயிட்டு வந்துடுறேன். ஆ கால்ஃப் கார்ட்டில் நானும் எங்கள் அம்மாவும். அம்மா எப்படிம்மா ஃபீல் பண்ணுற?
ம்.
ஊ நல்லா இருக்கா?
சந்தோஷமா இருக்குடா, நல்லா இருக்கு.
இந்த இடமே நல்லா இருக்கா? உனக்கு பிடிச்சிருக்கா?
இந்த இடமே நல்லா இருக்கு.
ஆ
உன் வாழ்க்கையில் இப்படிலாம் சந்திப்போமான்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல.
ம்
சரியா? ம். இது வந்து ஒரு பெரிய அட்சய பாத்திரம் தான். ஏன்னா என்னுடைய லைஃப்பில் இந்த இந்த தருணத்தில் பெரிய அட்சய பாத்திரம். அதான் நான் சொல்கிறேன், கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு.
பொண்ணு பிடிச்சிருக்காம்மா உனக்கு?
பொண்ணு ரொம்ப சூப்பர், நல்ல பிள்ளை, நல்லா பார்த்துக்குவா, நல்ல ஃபேமிலி மெம்பரு, நல்லா ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, துரு துருன்னு இருக்கணும்ல லேடிஸ்லாம்.
ம் ம்
அப்போ தான் அந்த குடும்பம் வந்து ஒரு மாதிரி நல்லா வரக்கான வாய்ப்பு உண்டு.
ம்
அது அந்த பொண்ணுகிட்ட இருக்குது.
ஆஹா
ஏனோ தானோன்னு இல்லாமல் எல்லாம் போய் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுது. யார் எங்கே என்ன இதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு எல்லாத்தையுமே ஆராய்ச்சி.
ம் ம் ம்
குட் லேடி தான், நல்ல பொண்ணு. உனக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டுடா அது.
சரிம்மா.
எப்பயுமே வாழ்க்கையில் அந்த பொண்ணு நல்லா இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
ம் ம்
அவங்க எல்லாருமே நேசிக்கிற ஆட்களாக இருக்காங்க. நான் நேசித்தனால தான் நான் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கேன்.
ம்
அவங்க நம்ம கூட இருக்கவங்க புரிஞ்சுக்காட்டி நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டே இருப்போம். அதுக்கான இது கடவுள் கொடுப்பான். அது எனக்கு இப்போ கொடுத்துருக்கான். அது ஒரே ஒரு கிஃப்ட்டு நீ தான் என் லைஃப்பில்.
ஓகே.
சரியா?
ம்
கோவம் மட்டும் படாத. ஏன்னா அது அந்த ஃபேமிலி இது, அதை நீ கண்ட்ரோல் பண்ண.
ஆஹா கோவம் தான் வருது.
இவ்வளோ நல்லா தெளிவாக இருக்க,
ஆஹா கறி கறின் மேலேயும் இது கோவம் தான். எல்லாரும் எல்லாருக்கும் அது அது மாற்றிக்கிறேன் நான், அது நான் மாற்றிக்கிறேன்.
சூப்பராக இருக்குங்க பாரு.
சரியா?
நல்லா பண்ணுறாங்க வெட்டிங்லாம்
சரி. இங்கே ஒரு பெரிய வெட்டிங் நடத்துது அடுத்து, அதுக்காண்டி எல்லாம் வராங்க.
நல்லா.
அம்மா அப்பாவும் சேஃபாக போயிட்டுருக்காங்க. ஒரே ஒரே அழுதுட்டாங்க, இங்கேயும் சரி அங்கேயும் சரி நல்லா அழுதுட்டாங்க. சரி ஓகே, இப்போ போய் ஃபைனல் செட்டில்மெண்ட் பண்ண போகிறேன் இந்த ஈவன் வெட்டிங் பிளானருக்கு.
எல்லாம் ஓரளவு நைன்ட்டி பர்சன்ட் கொடுத்தாச்சு. இன்னும் அப்படி இப்படின்னு பார்த்தா ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் வரும். அது இப்போ கொடுத்துடலாம். ஓகேவா? That's my wife.
Hi everyone, nice to meet you. Finally married with this handsome.
எல்லா ட்ரிப்பையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. இங்கே இன்னொரு வெட்டிங் நடக்குதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு வெட்டிங் நடக்குது. என் வெட்டிங் முடிஞ்சு நாளைக்கு வெட்டிங் போயிட்டுருக்கு. செமையாக பண்ணிகிட்ருக்கானுங்க. எனக்கு அடுத்து வந்து இப்போது அடுத்த வெட்டிங் வந்து ரெண்டு நாள் பை அவுட்டான் ஃபுல்லாக கலக்குறானுங்க. ஸோ முடிஞ்சிச்சு இந்த ஹோட்டல். இப்போது நேராக ஓல்ட் ஜெய்ப்பூர் போய் இன்னொரு ரூமில் ஸ்டே பண்ணி நாளையிலேருந்து எங்கள் பெரிய ட்ரிப்பை தொடங்குகிறோம். அடுத்த வாரம் ஃபுல்லாக ஃபுல் ஃபுல் ட்ரிப்பு தான். அப்புறம் டெல்லியிலேருந்து கிளம்புறோம். அங்கேருந்து ஒரு ஒரு பதிவுகளோடு சந்திக்கலாம்.